அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பஞ்சாங்கமும் ராசி பலன்களும் வந்து பார்க்கலாங்க. அதாவது ஏழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர் மாதம் சனிக்கிழமை, குரோதி வருடம் கார்த்திகை மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி. சூரிய உதயம் காலையில் ஆறு மணி பதினெட்டு நிமிஷத்துக்கு உதயமாகுது. திதி இன்று காலை ஒன்பது மணி நாற்பது நிமிஷம் வரைக்கும் சஷ்டி திதி, அதற்கு பிறகு சப்தமி திதி ஸ்டார்ட் ஆயிருது. நட்சத்திரம் இன்று மாலை மூன்று மணி ஐம்பது நிமிஷம் வரைக்கும் அவிட்ட நட்சத்திரம், அதற்கு பிறகு சதய நட்சத்திரம் ஸ்டார்ட் ஆயிருது. அமிர்தாதி யோகம் மாலையில் சாயந்தரம் மூணு மணி ஐம்பது நிமிஷம் வரைக்கும் சித்த யோகம், அதற்கு பிறகு அமிர்த யோகம் ஸ்டார்ட் ஆயிருது. நாம யோகம் இன்று காலை எட்டு மணி இருபத்தி எட்டு நிமிஷம் வரைக்கும் வியாகாதம், அதற்கு பிறகு ஹர்ஷனம் நாம யோகம் ஸ்டார்ட் ஆயிருது. கரணம் இன்று காலை ஒன்பது மணி நாற்பது நிமிஷம் வரைக்கும் தைத்திலை கரணம், பிறகு இரவு எட்டு மணி நாற்பத்தி எட்டு நிமிஷம் வரைக்கும் கரசை கரணம், அதற்கு பிறகு வணிசை கரணம் ஸ்டார்ட் ஆயிருது. சந்திராஷ்டமம் இன்று மாலை மூன்று மணி ஐம்பத்தி ரெண்டு நிமிஷம் வரைக்கும் புனர்பூச நட்சத்திரம், அதற்கு பிறகு பூச நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம் ஸ்டார்ட் ஆயிருது. நல்ல நேரம் காலையில் ஏழு மணி நாற்பத்தஞ்சு நிமிஷத்துலேருந்து எட்டு மணி நாற்பத்தஞ்சு நிமிஷம் வரைக்கும் இருக்குது. மாலையில் வந்து சாயந்தரம் நாலு மணி நாற்பத்தஞ்சு நிமிஷத்துலேருந்து அஞ்சு மணி நாற்பத்தஞ்சு நிமிஷம் வரைக்கும் இருக்குது. கௌரி நல்ல நேரம் காலையில் பத்து மணி நாற்பத்தஞ்சு நிமிஷத்துலேருந்து பதினோரு மணி நாற்பத்தஞ்சு நிமிஷம் வரைக்கும் இருக்குது. சா இரவு வந்து பார்த்திங்கன்னா ஒன்பது மணி முப்பது நிமிஷத்துலேருந்து பத்து மணி முப்பது நிமிஷம் வரைக்கும் இரவு இருக்குது. ஓரை காலையில் ஆறு மணிலேருந்து ஏழு மணி வரை சனி ஓரை, ஏழு மணிலேருந்து எட்டு மணி வரை குரு ஓரை, எட்டு மணிலேருந்து ஒன்பது மணி வரை செவ்வாய் ஓரை, ஒன்பது மணிலேருந்து பத்து மணி வரை சூரியன் வரை, பத்து மணிலேருந்து பதினோரு மணி வரை சுக்கிரன் ஓரை, பதினோரு மணிலேருந்து பன்னிரெண்டு மணி வரை புதன் ஓரை, பன்னிரெண்டு மணிலேருந்து ஒரு மணி வரை சந்திரன் ஓரை, ஒரு மணிலேருந்து ரெண்டு மணி வரை சனி ஓரை, ரெண்டு மணிலேருந்து மூணு மணி வரை குரு ஓரை, மதியம் மூணு மணிலேருந்து நாலு மணி வரை செவ்வாய் ஓரை, சாயந்தரம் நாலு மணிலேருந்து அஞ்சு மணி வரை சூரியன் வரை, அஞ்சு மணிலேருந்து ஆறு மணி வரை சுக்கிரன் ஓரை. ராகு காலம் காலையில் ஒன்பது மணிலேருந்து பத்து மணி முப்பது நிமிஷம் வரைக்கும் இருக்குது. குளிகை காலம் காலையில் ஆறு மணிலேருந்து ஏழு மணி முப்பது நிமிஷம் வரைக்கும் இருக்குது. யமகண்டம் மதியம் ஒரு மணி முப்பது நிமிஷத்துலேருந்து மூணு மணி வரை இருக்குது. சூலம் கிழக்கு திசை, பரிகாரம் தயிர். தயிர் எடுத்து நீங்கள் வந்து கணபதி குலதெய்வம் இஷ்ட தெய்வத்தை நினச்சி சாப்பிட்டுட்டு போனீங்கன்னா போகிற காரியங்கள் வெற்றி அடையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி நாள் முழுவதுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புனர்பூச நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. தயிரில் கொஞ்சம் சர்க்கரை எடுத்து சர்க்கரை போட்டு கணபதி குலதெய்வம் இஷ்ட தெய்வத்தை நினச்சி சாப்பிட்டீங்கன்னா அந்த சந்திராஷ்டமத்துக்கு உங்களுக்கு வந்து எந்த ஒரு பிரச்சனைகளும் இல்லாமல், வீண் பிரச்சனைகள் இல்லாமல் உங்களுக்கு வந்து அந்த பிரச்சனைகள்லேருந்து தப்பிக்க முடியும். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம எந்த கடவுள் வழிபாடு பண்ணலாம் அப்படின்னா ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணுறது நல்லது, நாராயணர் வழிபாடு பண்ணுறது நல்லது. இன்றைக்கி எந்தெந்த நல்ல காரியங்கள் செய்யலாம் அப்படின்னா சுபகாரியங்கள் செய்கிறதுக்கு நல்ல நாளாக இருக்குது. அதே போல் நமக்கு வந்து நம்ம கோரிக்கைகள் வேண்டுதல்களை வந்து நிறைவேற்றக்கூடியதுக்கு நல்ல நாளாக இருக்குது. கண் சிகிச்சை மேற்கொள்கிறதுக்கு நல்ல நாளாக இருக்குது. வாகனங்கள் வாங்குறதுக்கு, வாகனங்களை பழுது பார்க்குறதுக்கு நல்ல நாளாக இருக்குது. கால்நடைகள் வாங்குறதுக்கும் நல்ல நாளாக இருக்குது. அதே மாதிரி நமக்கு இன்று வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு பூஜை புனஸ்காரங்கள் செய்வதற்கும் நல்ல நாளாக இருக்குது. இப்போ ராசி பலன்கள் பார்க்கலாம். மேச ராசி, மனதில் உள்ள கஷ்டங்கள் தீரக்கூடிய நாளாக வந்து தெரியுது. எந்த ஒரு முக்கியமான காரியத்திலையும் வந்து அவசரம் இல்லாமல் செய்கிறது நல்லது. குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகள் தீரும். யாருக்கிட்டையும் பேசும்போது ரொம்ப கவனமாக பேசுறது நல்லது. ரிஷப ராசி, செலவை கட்டுப்படுத்திக்கிறது வந்து இன்றைக்கி நல்ல நாளாக இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நல்ல யோசனையோடு சேர்ந்து செய்கிற வேலையை வந்து செஞ்சு முடிப்பீங்க. பேச்சில் வந்து யார்கிட்டயாவது பேசும்போது, மேல் அதிகாரிகிட்ட பேசும்போது ரொம்ப கவனமாக பேசுங்க. ஏன்னா அவங்ககிட்ட இருந்து உங்களுக்கு அந்த மேல் அதிகாரிகள் வந்து கோவப்படக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு தெரியுது. அதனால எல்லா விஷயத்துலையுமே யாருக்கிட்ட பேசும்போதும் ரொம்ப கவனமாக பேசுறது ரிஷப ராசிக்கு நல்லது. மிதுன ராசி, உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கக்கூடிய நல்ல நாளாக இருக்குது. தடைப்பட்ட காரியங்கள் வந்து நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. உறவினர்கள் மூலமாக சந்தோஷங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ப்ராப்பர்ட்டி சம்மந்தப்பட்ட வேலை வந்து தடங்களாகிக்கிட்டே இருந்ததுன்னா இன்றைக்கி நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. கடகராசி, கடகராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சந்திராஷ்டமம் இருக்குது. அதில் புனர்பூச நட்சத்திரக்காரங்க ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கிறது நல்லது. மனதில் வந்து நம்பிக்கை ஏற்படக்கூடிய நாளாக இருக்கும். நண்பர்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு வந்து இருக்கும். மனதில் உள்ள பிரச்சனைகள் வந்து தீரும். அதாவது உங்கள் நண்பர்களை பார்த்து நீங்கள் வந்து மனசில் இருக்க பிரச்சனைகளை வந்து தீர்த்து தீர்த்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்குது. கடன் கொடுக்கவோ வாங்கவோ இன்றைக்கி வந்து பண விஷயத்தில் கவனமாக இருக்கிறது நல்லது. கூடுமான வரை பணத்தை வந்து யாருக்கும் கொடுக்காமல் இருப்பது நல்லது. சிம்ம ராசி, சிம்ம ராசி வந்து இன்றைக்கி சுறுசுறுப்புடன் வேலை செய்வீங்க. கொஞ்சம் உடம்புல வந்து உங்களுக்கு வந்து ரெஸ்ட் எடுக்கலாம். ரொம்ப நான் ரொம்ப லேசியாக இருக்க மாதிரி உங்களுக்கு வந்து தோணும். டயர்டாக இருக்கிற மாதிரி ஃபீலிங் இருக்கும். ஆனால் சுறுசுறுப்புடன் உங்களை வேலையை செஞ்சீங்கன்னா உங்களுக்கு நல்லதாக இருக்கும். யார்கிட்டையும் பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசுறது நல்லது. நண்பர்கள்ட்ட உதவி கேட்டிருந்தீங்கன்னா அந்த உதவி வந்து கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. கன்னிராசி, நல்ல செய்திகள், சுப செய்திகள் வரக்கூடிய வாய்ப்பு வந்து இருக்குது. புதிய நபர்களை சந்திக்கக்கூடிய பயணங்களில் வந்து புதிய நபர்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பயணங்கள் மே மேற்கொள்றதுக்கும் உங்களுக்கு வந்து தொழில் விஷயமா, வேலை விஷயமா அல்லது ஒரு சுப நிகழ்ச்சிக்காக நீங்கள் வந்து பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்பும் இருக்குது. அதனால தைரியமாக சுறுசுறுப்பாக இன்றைக்கி வந்து செயல்படக்கூடிய நாளாக தெரியுது. துலாம் ராசி, துலாம் ராசியில வந்து குடும் குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகள் வந்து தீரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லா காரியத்திலையுமே வந்து ரொம்ப கவனமாக நீங்கள் வந்து யோசித்து செயல்படுவீங்க. தன லாபம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. யாரையாவது புதிய நபர்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பும் இன்னைக்கு வந்து தெரியுது. விருச்சிக ராசி, எச்சரிக்கையுடன் எல்லா வேலைகளையும் நீங்கள் வந்து முடிப்பீங்க. அதே மாதிரி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீண்ட நாளாக ஒரு காரியம் நடக்க மாட்டுது அப்படின்னா அந்த காரியங்கள் வந்து நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. மனதில் வந்து ஒரு சின்ன சின்ன டென்ஷன்களும் அதே போல் கொஞ்சம் கவலைகளும் ஏற்படக்கூடிய வாய்ப்பும் விருச்சிக ராசிக்கு தெரியுது. தனுசு ராசி, தனுசு ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ப்ராப்பர்ட்டி சம்மந்தப்பட்ட காரியங்கள் வந்து தடங்களாகவே இருந்துட்டு இருக்கு அப்படின்னா அந்த காரியங்கள் வந்து நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. எந்த ஒரு விஷயத்திலும் தைரியமாக முடிவெடுத்து இதுதான் நான் இது இப்படி தான் செய்யணும் அப்படின்ற மாதிரி உங்கள் மனசு வந்து தெளிவடையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஆன்மீகத்தில் வந்து மனசு ஈடுபடக்கூடிய வாய்ப்பும் இருக்குது.
மகர ராசி. மகர ராசி வந்து கடின உழைப்பு செஞ்சு உங்களுக்கு வந்து நல்ல பேரும் மதிப்பும் வாங்கக்கூடிய நல்ல நாளாக வந்து இன்னைக்கு தெரியுது. நீங்கள் ஏதாவது சுப செய்திகள் வரும்னு எதிர்பார்த்தீங்கன்னா அந்த சுப செய்திகள் வரக்கூடிய வாய்ப்பு, யாருக்கிட்ட இருந்து நல்ல செய்தி வரணும்னு எதிர்பார்க்குறீங்களோ அந்த செய்தி வந்து உங்களுக்கு நல்லதாகவே உங்களுக்கு சாதகமாக வரக்கூடிய வாய்ப்பு வந்து இருக்குது. நண்பர்களை சந்தித்து டயத்தை வந்து நீங்கள் வந்து செலவழிக்கக்கூடிய வாய்ப்பு வந்து தெரியுது. கும்பராசி. தொழிலில் வேலை காரணமாக பயணங்கள் மேற்கொள்ளும் போது ரொம்ப கவனமாக இருக்கிறது நல்லது. அதே மாதிரி நீங்கள் வந்து யாருக்கிட்டையும் பேசும்போது யார் எப்பற்றி பேசுகிறோன்னு என்ன பேசுகிறோன்னு யோசித்து பேசுகிறது ரொம்ப நல்லது. சொந்த தொழில் செய்கிறவங்களுக்கு வே வேலையில் தொழிலில் வந்து லாபம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு தெரியுது. பயணம் செய்யும்போது மட்டும் உங்களோட உடைமைகளை பத்திரமா பார்த்துக்கோங்க. மீனராசி. யார்கிட்டையும் பேசும்போது ரொம்ப கவனமாக பேசுறது நல்லது. தொழிலில் சொந்த தொழில் செய்கிறவங்களுக்கு லாபம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பயணங்களால் செலவுகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பும் இருக்குது. நீங்களும் வந்து உங்களுக்கு ஆன்மீக பயணமோ அல்லது வெளிநாட்டு பய பயணத்திலிருந்து சுப செய்திகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதாவது வெளிநாட்டுலேருந்து எதிர்பார்க்குற செய்தி வந்து உங்களுக்கு சுபமாக இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது மீனராசிக்கு. மேசத்துலேருந்து மீனராசி வரைக்கும் நம்ம ராசி பலனும் பார்த்துட்டோம். அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும்னு நானும் கேட்டு கடவுள்கிட்ட வந்து வேண்டிக்கிறேன். என்னோட சேனல் பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.